அந்த மான் பிரெக்னெண்டா இருந்ததுதான். ஒரு குளத்துல காட்டுல தாகத்துல தண்ணி குடிக்கும். தண்ணி குடிக்கும் போது ஏதோ சவுண்டு கேட்டுச்சு. ஒரு ஹண்டர் வந்து வில்ல வச்சுட்டு அம்பை வச்சுட்டு குறி பார்த்துட்டே இருக்கானா. சரி இது தப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு ரைட் சைட்ல பார்த்தா அங்க ஒரு சிங்கம் நிக்குதான். அந்த சைட்ல இது ஏன் தாகத்துல வந்ததுன்னா டெலிவரி பண்ணலாம்னு சொல்லி அந்த இடத்த செட் பண்ணி வச்சிருக்க இடம்லாம் தீயால என்ன பண்ணிடுச்சான். இந்த அப்ப சரி தண்ணிக்குள்ள போலாம்னா தண்ணிக்குள்ள முதல்ல இருக்குது. இப்ப எந்த சைட்ல என்ன பண்ண முடியாது. அப்ப இது நினைச்சுதான் டிக்னிட்டியோட நம்ம செத்து போவோம். டிக்னிட்டியோட தண்ணி குடிக்கணும் இதெல்லாம் மறந்துட்டு அது பாட்டுக்கு தண்ணி குடிச்சிட்டான். தண்ணி குடிக்கும்போது திடீர்னு ஒரு மின்னல் ஸ்ட்ரைக் ஆகி இந்த எய்ம் பண்ணிட்டு இருந்தான் பாத்தீங்களா, இவன் எய்ம் மாதிரி விட்டது எங்க பண்ணிடுச்சு, சிங்கத்துக்கு மேல போயிடுச்சு. இந்த சிங்கம் அதை பார்த்த உடனே இவனை துரத்த ஆரம்பிச்சிருச்சு. நல்ல மின்னல் அடிச்சு மழை பெஞ்சனால தீயும் என்ன ஆயிடுச்சு. இது தண்ணி குடிச்சு முழிச்சு பார்க்கும்போது அப்படி ஒரு சம்பவமே இல்லை. நீங்க பதட்டப்படாம இருந்தீங்கன்னா சூழ்நிலையை ஆண்டவர் ரொம்ப ஈஸியா நீங்க யோசிக்காத நேரத்துல மாத்திக்கிட்டே இருப்பார். நைட்ல நல்லா பதட்டப்படாம தூங்குனீங்கன்னா காலையில சூழ்நிலை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால மாறி இருக்கும்.